வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இன்றைக்கி பாருங்கள், பத்தொம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கேர டியர்லாட்டரிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர்லாட்டரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸிங் பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கெஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலகிராம் சேனலில் இருக்குது. டெலகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க டெலகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்க். உங்களுக்கு கெஸிங் குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து முந்நூறுரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. முந்நூறுரூபா கட்டினீங்க அப்படின்னா நாலு ஷோவுக்கும் சேர்த்து முப்பது நாளைக்கு வந்து கெஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க டெலகிராம் சேனல் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எட்டு ஜீரோ நாலு இதில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் கிடச்சிருக்கு. இதுவும் போர்டு வைஸாக சேஞ்ச் வந்திருக்கு. எந்த ஒரு வின்னிங் கிடைக்கலன்பா. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு மட்டும் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. ரெண்டு நம்பரில் சேர்த்து கொடுக்கல. பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒம்பது எட்டு நாலு அப்படின்னு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். இதில் எட்டு நாலு பார்த்தீங்கன்னா ஏசி வந்து கனெக்ட் ஆகி ஜஸ்ட் மிஸ் ஆயிருக்கு. ஆல் போர்டு ஃபெயில் ஆயிடுச்சுன்பா. ஆல் போர்டு ஃபெயில் ஆனதுனால தான் எந்த ஒரு வெற்றியும் கிடைக்கல அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மிஸ் ஆயிடுச்சு. நல்ல ஒரு அதான் நம்ம நேற்று வீடியோலேயே சொல்லியிருந்தேன், பேட்டர்ன் வந்து மாற்றிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஒரு ரெண்டு நாள் நம்மளுக்கு எந்த பேட்டர்னில் ஆடுறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம புதுசாக ட்ரிக்ஸ் எடுத்துகிட்டே தான் இருக்கேன். ஏதாச்சும் ஒரு ட்ரிக் நம்மளுக்கு நல்லா தான் மாட்டுனுச்சு அப்படின்னா, ஒரு ரெண்டு மூணு ட்ரிக் நல்லா மாட்டுனுச்சு அப்படின்னா நம்மளுக்கு தொடர்ந்து நம்மளுக்கு வெற்றி கொடுத்த மாதிரியே வெற்றி கொடுத்துட்டே இருக்கலாம். பார்க்கலான்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன்று ஒன்று ஆறு இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆறாம் நம்பர் கிடச்சிருக்கு. போர்டு வைஸாக சேஞ்ச் வந்திருக்கு. ஆல் போர்டு மிஸ் ஆயிருக்கு. ஒம்பது ஒம்பது ஜீரோவில் பார்த்தீங்கன்னா ஜீரோ கிடச்சிருக்கு. ஆனால் போர்டு வைஸாக சேஞ்ச் வந்திருக்கு. இருந்தாலும் நம்ம பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. எட்டு மணிக்கு மட்டும் ஆல் போர்டு அற்புதமான வெற்றி கொடுத்துருக்குன்பா. மற்றபடி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வின்னிங் கிடைக்கல. ஒம்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டபுள்ஸில் எதிர்பார்த்த மாதிரி ஒரு ஒம்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் வந்திருக்கு. இது வந்து எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகிருக்கு. டபுள்ஸில் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த ஒரு செட்டு வந்து உள்ளரிக்கை வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருக்குன்பா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பரும் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு வந்து டபுள்ஸில் வந்து பாஸ் ஆகிருக்கு. டபுள்ஸில் எதிர்பார்த்ததில் ரெண்டு செட்டுமே நம்மளுக்கு உள்ளே வந்து நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருக்குன்பா. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஆறு அப்படின்றது ஆறு மணிக்கு ரிசல்ட்டு. அதில் ஒன்றாம் நம்பர் டபுள்ஸில் வந்திருக்கு. ஒம்போதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எட்டு மணிக்கு ஒம்பது ஒம்பது ஜீரோ அப்படின்றது நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. கிடச்சிருக்க நம்பர் ஆனால் நம்ம வந்து மிஸ் பண்ணியிருக்கோம். இதில் ஆல் போர்டில் கொடுத்துருந்தோம் அப்படின்னம்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. ஆறு மணிக்கு மட்டும் ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம்பா. ஒரு மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்டு வைஸாக கிடச்சிருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் கிடச்சிருக்கு. ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம்.
சரி, ஓகே. அடுத்து பாருங்கள், நம்மளுக்கு நாளைக்கு ஒம் பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர் லாட்டரிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஒரு மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ஏழு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு மூணு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ரெண்டு. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் ஒம்பது ஆறு ஒம்பது எட்டு ஒம்பது ரெண்டு ஏழு ஆறு ஏழு மூணு ஆறு எட்டு. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது எட்டு ஆறு எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ஆறு எட்டு ஒம்பது ஆறு ரெண்டு ஒம்பது மூணு எட்டு ஒம்பது மூணு ரெண்டு ஏழு ஆறு எட்டு ஏழு மூணு ரெண்டு. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது ஆறு எட்டு ஏழு மூணு ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஒம்பது எட்டு ஒம்பதுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஆறு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ நாலு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஆறு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ரெண்டு. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் ஜீரோ எட்டு ஜீரோ ஒம்பது நாலு எட்டு எட்டு ஒம்பது எட்டு ரெண்டு ஆறு ஒம்பது. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ எட்டு எட்டு ஒம்பது. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜீரோ எட்டு ஒம்பது ஜீரோ எட்டு ரெண்டு ஜீரோ ஆறு ஒம்பது ஜீரோ ஆறு ரெண்டு நாலு எட்டு ஒம்பது நாலு ஆறு ரெண்டு. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ எட்டு ஒம்பது ஜீரோ ஆறு ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஜீரோ எட்டு ஜீரோலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி எட்டு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது நாலு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஜீரோ, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று மூணு. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் ஒம்பது ஒன்று ஒம்பது ஜீரோ ஒம்பது ரெண்டு ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு ஜீரோ மூணு. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது மூணு ஜீரோ மூணு. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ரெண்டு ஒன்று ஒம்பது ரெண்டு மூணு ஒம்பது ஜீரோ ஒன்று ஒம்பது ஜீரோ மூணு நாலு ரெண்டு ஒன்று நாலு ஜீரோ மூணு. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது ரெண்டு ஒன்று ஒம்பது ஜீரோ மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது மூணு ஒம்பது மூணுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு ஒம்பது ஒம்பது ஜீரோ ஜீரோ மூணு மூணு அப்படின்னு மூணு ஷோக்கும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஷோவில் ஸ்ட்ராங்காக பட்டால் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கன்பா. சரி, ஓகேன்பா. அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட உங்களோட வெற்றி எனது வெற்றின்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேன்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.